காவேரி உனக்கு தண்ணி வேணுமா, காவேரி வேணுமா?
திமுக அரசு வந்து உயர்நீதிமன்றம் போறதா சொல்றாங்க, உச்சநீதிமன்றம்.
தண்ணி வேணும். இதான் திமுகவும் இதுக்கு பதில் கொடுக்கறது இல்லையே. தமிழ்நாடுக்கு தண்ணி வேணும்னா ஒரு வழி இருக்கு. காவேரியோட தண்ணி தான் வேணும்னா rahul gandhi ஒரு மக்கு, காலேஜே பாஸ் பண்ணல. அதுமாரி ஆள் வந்து அதுமாரி ஆள் பற்றி நம்ம என்ன பேசலாம்? நம்ம நாட்டில் இன்னைக்கு ஒரு சரியான எதிர் கிடையாது. ஒரே ஒரு தலைவர் இருக்கார்கள், யார் வந்து எதிர்கட்சியோட தலைவராக வரலாம், அது வந்து மம்தா பானர்ஜி. அவளுக்கு தெம்பு இருக்குது, அவளுக்கு தைரியம் இருக்குது, அவளுக்கு படிப்பு இருக்குது, அவளுக்கு அனுபவம் இருக்குது.
பிரதமரா யார் வரும்?
எல்லாரும் சொன்னால் வந்து நான் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வரப்போகிறேன்னு, ஆனால் கடைசியில் வரல. நானும் கேட்கல. மோடியை ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வேலை செய்யறதும் அதுவும் ரொம்ப பெரிய கஷ்டம். இந்த நிர்மலா சீதாராமன் மாதிரி கைக்கூலி இருந்தால் சரி, என்ன மோடி சொல்கிறாங்கன்னா அதான் அவ அதில் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க.
அதே போல இப்பொழுது தேர்தல் ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் ஏதோ ஒரு விருப்ப பிரச்சாரம் செஞ்சா அவங்க மேல வழக்கு பதியக்கூடிய தேர்தல் ஆணையம் வந்து மோடி வந்து இஸ்லாமியர்களுக்கும் மற்ற இனங்களுக்கும் விருப்ப பிரச்சாரம் செய்யும் போது அவர்கள் மீது எந்த ஒரு வழக்கும் இதுவரையும் பதிவுப்படாமல் இருக்கிறது எதிர்த்து பார்க்குறீங்க?
மோடி என்ன சொல்கிறான், எது பண்ணுறான், அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நம்மளோட எழுதி கொடுத்தது மேனிஃபெஸ்டோன்னு சொல்கிறாளே, தேர்தலில் வந்து அதுதான் பார்க்கணும். நம்ம நாட்டில் வந்து ஒரு ஹிந்து மக்களை அந்த ஜாதி மதம் இதெல்லாம், ஜாதி எந்த தொகுதியிலேருந்து வரையல், எந்த ஊர்லேருந்து வரையல் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஹிந்துனா ஒரே ஒரு தான், பிராமன் இதெல்லாம் எல்லாம் பழசாயிடுச்சு. இனிமேல் இந்து ஒன்றா ஆகணும். எந்த ஜாதி இருந்தாலும் அதை எல்லாத்தையும் மறக்கணும். அதான் நம்மளோட நம்பர் 1. ரெண்டாவது, பொருளாதார முன்னேற்றத்துக்காக மக்களுக்கு எத்தனை வாய்ப்பு கொடுக்க முடியுமோ, கவர்மெண்ட்டோட ஈடுபாடு இன்னும் என்ன ரொம்ப குறைச்சல் இருக்கணும். இந்த கவர்மெண்ட் வந்து பொருளாதார அமைப்பில் தலையிடவே கொடுக்காது, இருக்கக்கூடாது. அது மாதிரி ஒரு இது இருக்கணும். மூணாவது, தனி நம்ம சொந்த காலில் நின்று சைனா தோக்கடிக்கணும். அவளை நம்ம நாட்டில் இந்த நாட்டில் உள்ளே பூந்திருக்காளே, அதை வெளியில் திருப்பி அனுப்பணும் அவளை. இதுதான் முக்கிய இது. அது எல்லாம் நம்ம மேனிஃபெஸ்டோவில் இருக்குது. மோடி என்ன பேசுகிறான்னு எனக்கே புரியலன்னா உங்களுக்கு என்ன பிடி வருவார்?
சார், தொடர்ந்து கர்நாடகா நதிக்காக நீங்க எவ்வளவு குரல் கொடுத்துருக்கீங்க?
காவிரிக்காக எவ்வளவு குரல் கொடுக்குறீங்க? இப்பவும் மறுக்கிறாங்க.
காவேரி காவேரி உனக்கு தண்ணி வேணுமா, காவேரி வேணுமா?
அதுக்கு திமுக அரசு வந்து உயர்நீதிமன்றம் போறதா சொல்றாங்க, உச்சநீதிமன்றம்.
தண்ணி வேணும். இதான் திமுகவும் இதுக்கு பதில் கொடுக்கறது இல்லையே. தமிழ்நாடுக்கு தண்ணி வேணும்னா ஒரு வழி இருக்கு. காவேரியோட தண்ணி தான் வேணும்னா நீ சாமியார் இல்லை வந்து உனக்கு வந்து காவேரி தண்ணி தான் கிடைக்கணும். கடல்லேருந்து உப்பை நீக்கி தண்ணி, குடிக்க தண்ணி, விவசாயிக்கு தண்ணி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணலாம் நம்ம. அதை பற்றி இவா பேசுகிறதே இல்லை. ஏன் தெரியுமா? இது எல்லாம் அவளுக்கு வந்து காசு கிடைக்கிறது. காவேரியில் தண்ணி வராட்டா அதில் வந்து டேங்கர், தண்ணியோட டேங்கர் சுற்றுறான். இதுதான் அவ எல்லாம் டிஎம்கே காசு கொடுக்குறாளே, அதுக்காக தான் இதுமே முன்னேற்றம் பண்ணுறது இல்லை. இல்லாட்டா கடல்லேருந்து இஸ்ரேலில் வந்து ஒரு ஆறு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் கடல்லேருந்து தண்ணி எடுக்கிறார்கள். சவுதி அரேபியாவும் இஸ்ரேலில் காப்பி பண்ணி இதை கடல்லேருந்து தண்ணியை எடுத்து அதோட உப்பை நீக்கி குடிக்க தண்ணி ஏற்பாடு பண்ணுறார்கள். அது ஏன் பண்ண முடியறதில்லை வாழ்க்கை? என்ன எதிர் பண்ணிகிட்டே இருக்கணும். அதான்
திமுகவுடைய மகளிர் உதவி திட்டம் 1000 ரூபாய் மாதிரி rahul gandhi வந்து 1,00,000 ரூபாய் அறிவிச்சிருக்காரு. இது எந்த அளவுக்கு வந்து மகளிர் ஓட்டு வந்து வாங்கும்?
சார், இப்போது இருக்கிற
rahul gandhi ஒரு மக்கு, காலேஜே பாஸ் பண்ணல. அதுமாரி ஆள் வந்து அதுமாரி ஆள் பற்றி நம்ம என்ன பேசலாம்? நம்ம நாட்டில் இன்னைக்கு ஒரு சரியான எதிர் கிடையாது. ஒரே ஒரு தலைவர் இருக்கார்கள், யார் வந்து எதிர்கட்சியோட தலைவராக வரலாம், அது வந்து மம்தா பானர்ஜி. அவளுக்கு தெம்பு இருக்குது, அவளுக்கு தைரியம் இருக்குது, அவளுக்கு படிப்பு இருக்குது, அவளுக்கு அனுபவம் இருக்குது.
பிரதமரா யார் வரணும் சார்? நீங்க பிரதமரா வந்து மோடி அவர்களே வரக்கூடாது சொல்றீங்க.
அதே போல தமிழகத்துல
யாரும் அப்ப யார் தான் வரணும் சார்? நீங்க யாருக்கான?
அது நிறைய பேர் இருக்கா. இதை இப்போ பேர் எடுத்தேன்னா வேற ஒரு பேரை விட்டுட்டேன், அது அவளுக்கு வந்து என்னோட எதிரியே ஆயிடுவார்கள்.
இந்த முறை நீங்க இப்ப இந்த மாதிரி அப்படி பிரதமர் வேட்பாளர் மாற்றக்கூடிய வாய்ப்பு இருந்தா நீங்க பிரதமர் உண்டான வாய்ப்பு இருக்கா சார்?
அது சரி, நான் யார் இருக்க போறாருன்னு நான் சொல்ல முடியாது. மக்களோட அந்த எம்பி இதெல்லாம் எல்லாரும் என்ன விரும்பினா நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அது கேட்கவும் மாட்டேன். ஏன்னா இது வரையும் நான் 2 வாட்டி எம்பியாக இருந்திருக்கேன், எப்பயும் கேட்கல. மோடி வந்து மோடி தான் ஒரு நாளும் சொல்ல வந்து என்னை அமைச்சர் ஆக்கணும்னு. எல்லாரும் சொன்னால் வந்து இப்போ நான் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வரப்போகிறேன்னு. ஆனால் கடைசியில் வரல, நானும் கேட்கல. மோடியை ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வேலை செய்கிறதும் அதுவும் ரொம்ப பெரிய கஷ்டம். இந்த நிர்மலா சீதாராமன் மாதிரி கைக்கூலி இருந்தால் சரி, என்ன மோடி சொல்கிறாங்கன்னா அதான் அவ அதில் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க, வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க.